அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது என்னென்னா கருங்கோழி. அந்த கருங்கோழியினுடைய இதை வந்து ஒரு சிலர் எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, கருங்கோழியை வளர்த்து ஒரு நாலாவது முட்டை, அதாவது நாலாவது முட்டை எப்போ இடுதோ, அதாவது முதல் கருங்க த முத முதல்ல முட்டையிடும்போது நாலாவது முட்டையை எடுத்து மை தயார் பண்ணுறதுக்கு, வசிய மை தயார் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் இங்கே எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா நல்லா பாருங்கள். இதுக்கு மேலே என்னால் ஜூம் பண்ண முடியாது. கொல்லப்பா சதை கருத்த கோழியாகும். அந்த சதையே கண்ணங்கரேன்னு இருக்கு அந்த கோழிக்கு, அதுக்கு பேர் தான் கருங்கோழி. சரியா? மேலே அதாவது தோல் வெள்ளையாவோ மே முடி கருப்பாகவோ இருக்கிறது கருங்கோழி அல்ல. ஆனால் இன்றைக்கி எக்கச்சக்கமாக இருக்குது அந்த கருங்கோழி. ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ ரேட்டு சொல்கிறாங்க. சதையெல்லாம் கருப்பாக இருக்கும். கொல்லப்பா சதை கருத்த க கோழியாகும். கூர்மையாய் பார்த்ததனை கொண்டு வந்து மெல்லப்பா கொடிவேலி வேலி அரைத்து, அதாவது கொடிவேலி வேற சுத்தம் பண்ணி நல்லா அலசிவிட்டு தண்ணி ஊற்றி அலசிவிட்டு அந்த கருங்கோழியினுடைய சதையை கொண்டாந்து இந்த வேலிப்பருத்தி, அதாவது கொடிவேலி கொடிவேலியினுடைய சாறில் அரைக்க சொல்கிறாங்க. அரைச்சி மென்மையாய் மேன்மையாய் ஓமமது உலக்கரைத்து, அதாவது என்ன கருங்கோழி சதை, ரெண்டாவது கொ கொடிவேலி வேறு, மூணாவது ஓமம், இதை பூராத்தையும் அரைக்கணும். அரைச்சி கோழி குடலை தள்ளிப்படணும். தள்ளப்பா கோழியின் குடலை நீக்கி தப்பாமல் முன்மருந்தை வைத்து தைத்து, அதாவது அவங்க தைக்க சொல்கிறாங்க, நம்ம தைக்க தேவையில்லை. அதாவது என்ன செய்யணும், நல்லா நம்ம சட்டியில் போட்டு அது ப்ராசஸ் பண்ணால் போதும். தப்பாமல் முன்மருந்தை வைத்து தைத்து அல்லப்பா பாண்டத்தில் வெள்ள நீர் விட்டு அதன் மீதில் கோழியை நீ அழித்து வையே. சமைக்க சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. வையப்பா ஒரு விறகினால் எடுத்து, ஒரு விறகுனா ஒரு விறகுல பத்தாது, அதாவது ஒரே விறகு. இப்போ க இப்போ புளிய மரத்து வேறு, வேப்ப மரத்து வேறு, அந்த மாதிரி வையப்பா ஒரு விறகினால் எடுத்து ஒரு மரத்தினுடைய வேரை வச்சு எரித்து வளமாக வெந்த வெண்பு தின்றாயானால் உய்யப்பா உதிரத்தின், நல்லா பாருங்க, ரத்தம் வருதுல்ல மூலம், இரத்த மூலத்துக்கு ம அருமையான மருந்து. வளமான வெந்த வெண்பு தின்றாயானால் உய்யப்பா உதிரத்தின் மலமூளை போச்சு. உண்ணாமல் சுவரையாத்தான் நிறுத்தி போடு. ஐயப்பா அகத்திலுள்ள நோய்களெல்லாம் அகன்று போகும், மேகமது அணுகாதோடும். அதாவது மேக நோய்க்காரர்களும் சாப்பிடலாம். அதாவது இந்த கரு கருப்பு கோழியினுடைய ச சதையை, கோழிக்கறியை இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி, அதாவது ப்ரா ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா நோய்கள் எல்லாம் அணுகா அணுகாது ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தையப்பா உள்மூலம் பிற மூலம் போகும் தப்பாது என்னுடைய நூலை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யார் யாருக்கு இரத்த மூலம் இருக்குதோ அவர்கள் இன்று நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்ன ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஒரு கிலோ. அது கடையில் நம்ம வளர்க்குறவங்கள்ட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாங்க. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இதை அவங்க தைக்க சொல்கிறாங்க, தச்சு உள்ளே வேக போட சொல்கிறாங்க. அப்படி தேவையில்லை, நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். அந்த காலத்தில் சொன்னது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க பரிபாஷையில். நீங்கள் சமைச்சு நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா மேக நோய் மட்டும் இல்லை, எல்லா நோயும் தீருதான் இந்த கருங்கோழிக்கு. ஸோ இந்த மாதிரி இதை செய்ய விருப்பம் உள்ளவங்க செஞ்சு சாப்பிடுங்க. இவர் இதை எழுதுனது நந்தீசர் ஞானம். சரியா வச்சிருங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய அபிப்பிராயத்தை என்னென்ன வேணுமோ கமெண்ட்டில் கேளுங்க. ஏதோ எனக்கு இருக்கிறத தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.